இங்க தொடங்கப்பட்ட அந்த கூட்டத்திற்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்ம இப்ப ஒரு கோஷத்தோடு இப்ப நம்ம தொடங்க போற நம்முடைய மாநில மகளிர் அணி தலைவி அம்மா அவர்கள் வந்து இப்போ சிறப்புரையாற்றுவார்கள் என்று தெரிவித்துக்
விடமாட்டோம், இனி விடமாட்டோம். தீர்வு காணாமல் விடமாட்டோம். இலவச மின்சாரம் என்னாச்சு? அது இழுபறி ஆகி போயாச்சு. அது தறிக்கட்டு போயாச்சு. இலவச மின்சாரம் என்னாச்சு? அது இழுபறி ஆகி போயாச்சு. தக்கல் திட்டம் என்னாச்சு? அது தறிக்கட்டு போயாச்சு. அறிவிப்புகள் மட்டுமே வெளிப்பாடு. என்ன நடக்குது மின்சாரத்துறையிலே? என்ன நடக்குது மின்சாரத்துறையிலே? ஏதும் தெரியல வெளியிலே. ஏதும் தெரியல வெளியிலே. என்ன நடக்குது மின்சாரத்துறையிலே? என்ன நடக்குது மின்சாரத்துறையிலே? ஏதும் தெரியவில்லை வெளியிலே. ஏதும் தெரியவில்லை வெளியிலே. போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். என்னை முந்தி போனது என்ன விபரீதம்? கட்டணமில்லா மின்சாரம். கட்டணமில்லா மின்சாரம். காசுக்கு போகுது வியாபாரம். காசுக்கு போகுது வியாபாரம். கட்டணமில்லா மின்சாரம். கட்டணமில்லா மின்சாரம். காசுக்கு போகுது வியாபாரம். காசுக்கு போகுது வியாபாரம். அரசு அறிவித்த இலவசம். அரசு அறிவித்த இலவசம். ஆகி போனது சிலர் கைவசம். ஆகி போனது சிலர் கைவசம். அரசு அறிவித்த இலவசம். அரசு அறிவித்த இலவசம். ஆகி போனது சிலர் கைவசம். ஆகி போனது சிலர் கைவசம். பராமரிப்பு ஏதும் சரியில்லை. பராமரிப்பு ஏதும் சரியில்லை. பார்த்து செய்வதும் ஆள் இல்லை. பார்த்து செய்வதும் ஆள் இல்லை. பராமரிப்பு ஏதும் சரியில்லை. பராமரிப்பு ஏதும் சரியில்லை. பார்த்து செய்யவும் ஆள் இல்லை. பார்த்து செய்யவும் ஆள் இல்லை. ஆயிரக்கணக்கில் மின் கட்டணம். ஆயிரக்கணக்கில் மின் கட்டணம். இதற்கு உங்கள் அலட்சிய போக்கே காரணம்.
அதுக்கு உங்கள் அலட்சிய போக்கே காரணம்.
உழவர் வயிற்றில் அடிக்காதே.
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே.
உத்தம அதிகார வம்சமே.
உத்தம அதிகார வம்சமே.
உழவர் வயிற்றில் அடிக்காதே.
உழவர் வயிற்றில் அடிக்காதே.
உத்தம அதிகார வம்சமே.
உத்தம அதிகார வம்சமே.
உண்மை அறியாமல் விடமாட்டோம்.
உண்மை அறியாமல் விடமாட்டோம்.
உண்மை அறியாமல் விடமாட்டோம்.
உண்மை அறியாமல் விடமாட்டோம்.
இதை வன்மைக்கா வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மாற்றிக்கொள், மாற்றிக்கொள்.
மாற்றிக்கொள், மாற்றிக்கொள்.
அதிகார போக்கை மாற்றிக்கொள்.
அதிகார போக்கை மாற்றிக்கொள்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏழைகளை ஏமாற்றாதே.
ஏழைகளை ஏமாற்றாதே.
மாற்றிக்கொள், மாற்றிக்கொள்.
மாற்றிக்கொள், மாற்றிக்கொள்.
அதிகார போக்கை மாற்றிக்கொள்.
அதிகார போக்கை மாற்றிக்கொள்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏழைகளை ஏமாற்றாதே.
ஏழை தமிழ்நாடு அரசு.
வழங்கிடு,
வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
உரிமை மின்சார இணைப்புகளை
உரிமை மின்சார இணைப்புகளை
உடனடியாக வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு.
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
தட்கல் திட்டம் என்னாச்சு?
தட்கல் திட்டம் என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
தட்கல் திட்டம் என்னாச்சு?
தட்கல் திட்டம் என்னாச்சு?
சாதாரண திட்டம் என்னாச்சு?
சாதாரண திட்டம் என்னாச்சு?
பத்தாயிரம் ரூபாய் திட்டம் என்னாச்சு?
பத்தாயிரம் திட்டம் என்னாச்சு?
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் திட்டம் என்னாச்சு?
இருபத்தாயிரம் திட்டம் என்னாச்சு?
ஐம்பதாயிரம் திட்டம் என்னாச்சு?
ஐம்பதாயிரம் திட்டம் என்னாச்சு?
கொடுத்தாச்சா கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சா கொடுத்தாச்சா?
ஏன் ஐயா கொடுக்கல?
ஏன் ஐயா கொடுக்கல?
காத்து காத்து கிடக்கிறோம்.
காத்து காத்து கிடக்கிறோம்.
கரண்ட் எல்லாம் வருமா?
கரண்ட் எல்லாம் வருமா?
வருமா வராதா?
வருமா வராதா?
சுரண்டாதே சுரண்டாதே.
சுரண்டாதே சுரண்டாதே.
லஞ்சம் என்ற பெயரிலே.
லஞ்சம் என்ற பெயரிலே.
விவசாயிகளை சுரண்டாதே.
விவசாயிகளை சுரண்டாதே.
விவசாயிகளை சுரண்டாதே.
விவசாயிகளை சுரண்டாதே.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
அனைவருக்கும் மின்சாரம்.
அனைவருக்கும் மின்சாரம்.
உரிமை மின்சாரம்.
உரிமை மின்சாரம்.
வழங்கிடும் வரையிலே.
வழங்கிடும் வரையிலே.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
விவசாயிகள் போராட்டம்.
விவசாயிகள் போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
முதல்வர் ஐயா முதல்வர் ஐயா.
முதல்வர் ஐயா முதல்வர் ஐயா.
மு க ஸ்டாலின் முதல்வர் ஐயா.
மு க ஸ்டாலின் முதல்வர் ஐயா.
சொன்னீங்கல்ல சொன்னீங்கல்ல.
சொன்னீங்கல்ல சொன்னீங்கல்ல.
தேர்தல் அறிக்கையில்.
தேர்தல் அறிக்கையில.
சொன்னீங்கல்ல சொன்னீங்கல்ல.
சொன்னீங்கல்ல சொன்னீங்கல்ல.
ஆட்சிக்கு வந்தவுடன்.
ஆட்சிக்கு வந்தவுடன்.
அனைத்து விவசாயிகளுக்கு.
அனைத்து விவசாயிகளுக்கும்
உடனடியாக வழங்குகிறோம்.
உடனடியாக வழங்குகிறோம்.
உரிமை மின்சாரத்தை.
உரிமை மின்சாரத்தை.
உடனடியாக வழங்குகிறேன்.
உடனடியாக வழங்குகிறேன்.
சொன்னீங்களே என்னாச்சு?
சொன்னீங்களே என்னாச்சு?
சொன்னீங்களே என்னாச்சு?
சொன்னீங்களே என்னாச்சு?
நாலு வருஷம் ஆகி போச்சு.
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 கிடைக்கலையே கிடைக்கலையே.
கிடைக்கலையே கிடைக்கலையே.
உரிமை மின்சாரம் கிடைக்கலையே.
உரிமை மின்சாரம் கிடைக்கலையே.
வழங்கிடு வழங்கிடு.
வழங்கிடு வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு.
பூந்தோட்ட மின் இணைப்புகளை.
பூந்தோட்ட மின் இணைப்புகளை.
கட்டணம் இல்லாமல்.
கட்டணம் இல்லாமல்.
உரிமை மின்சாரமாக.
உரிமை மின்சாரமாக.
உடனடியாக வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
விவசாயிகள் போராட்டம்.
விவசாயிகள் போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும்
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
விவசாயிகள் வாழ்கவே.
முறையாக குரல் கொடுத்திருப்போம். இது தமிழகம் முழுவதுமே இந்த மின்சாரத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் பறக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய சங்கங்கள் வந்து பச்சை துண்டு போட்டு லெட்டர் பேட் வச்சுக்கிட்டு கலெக்டர் ஆபீஸ்ல போய் நான் வந்து விவசாய சங்கத்துல ஒரு லெட்டர் கொடுத்துட்டு அவங்க கிட்ட போய் முன்னாடி போய் பின்னாடி வந்து சார் சார் பின்னாடி கிடையாது. பச்சை துண்டை போட்டு பிறகு நாட்டு துவாக்கு குண்டு போட்டு சுட்டு மாதிரி இருக்கணும். அந்த வெளியில கொண்டு வந்தாதான் நாம எதுவுமே சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலும் அனைத்து சங்கங்களும் ஒன்னா சேர்ந்ததான் ஏதாவது சாதிக்க முடியும். ஒண்ணு வந்து திமுக வால் பிடிக்குது, இன்னொன்னு அதிமுக வால் பிடிக்குது, இன்னொன்னு பிஜேபி வால் பிடிக்குது. ஆனா போன மீட்டிங்ல தலைவர் சொன்னார், நாம விவசாயிகள் என்பதை மறந்துட்டோம். நாம முழுக்க வந்து பிஜேபி வால் பிடிக்கிறது, திமுக வால் பிடிக்கிறது. ஒரு குவார்டர் கொடுத்துட்டு ஐநூறு ரூபாய் கொடுத்தா அந்த ஐநூறு ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் வெறும் இருபத்தி ஏழு காசு. அந்த இருபத்தி ஏழு காசு நாங்க ஆசைப்பட்டு தான் நம்ம விவசாயம் முழுக்க இப்படி ஆயிட்டோம். இதுக்கு நாங்க என்ன சொல்வேன்னா, முழுக்க நாம விவசாயி என்பதை நெஞ்சிலே வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளுமே நாங்க போராடணும் அப்படின்னு சொல்லி அனைவருக்கு நெஞ்சிலே உட்கார்ந்து இந்த உரிமை மின்சாரத்தை மாறிய இந்த தோட்டக்கலை பூத்தோட்டக்கலை மின்சாரத்தை நாங்க வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்தா இந்த நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக மற்றும் வரக்கூடிய அனைத்து விவசாயிகள் மூத்தவர்களுக்கும் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அனைவருக்குமே நான் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஒரு மகப்பேரவையில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக நம்மளுடைய
நாட்டோட நிலைமை, வேர்வை சிந்திர விவசாயி உன் நிலைமை என்னாச்சு நீ யோசி என்ற ஸ்டேஜில் இருக்குது. நாட்டுக்கு முதுகெலும்பு விவசாயம் சொன்னா மட்டும் போதாது. வேர்வை சிந்தி சுதந்திரம் வாங்கும் போது முப்பத்தி ஒன்பது கோடி ஜனத்தொகைக்கு உயிர் காத்துட்டு இருந்தது விவசாயம் மட்டும்தான். இப்ப நூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ஜனத்தொகை உயிர் நாடி ஓடிட்டு இருக்கிறது விவசாயம் மூலியமா தான். விவசாயியை கண்டு கொள்ளாத அதிகாரிகளா இருக்கட்டும், பல அரசியல்வாதிகளா இருக்கட்டும், கட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் மக்களுடைய வேதனைகள் தீர்க்கப்படவில்லை என்பதுதான் நம்மளுடைய குறிக்கோள். அதனால என்ன சொல்றீங்கன்னா, எல்லா உயிர்நாடியும் கூட விவசாயிகளை மதிக்கப்படாத அவர்களுக்கு நாங்க வேர்வை சிந்தி நகை எடுமானத்துக்கு வச்சு பத்திர அடமானத்துக்கு வச்சு நானும் வந்து பத்தாயிரம் ரூபாய் ஸ்கீமு, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஸ்கீமு, ஐம்பதாயிரம் ரூபாய் ஸ்கீமு ஃப்ரீ சர்வீஸ் போட்டேன். வரல. ஏழாயிரம் ரூபாய் டீசல் போட்டுட்டு வந்துட்டு கமர்ஷியல்ல கரண்ட் வாங்கி ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம். எவ்வளவு? ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் வர்றது. ஆறாயிரம் ரூபாய் லேபர் நான் கொடுத்த காசு. ஆங்கல் இல்ல, பீங்கான் இல்ல, சைடு போடுற கம்பி இல்ல. வரதெல்லாம் ஒரு தனிமையா எடுத்து வச்சுட்டு பில் போட்டு அவங்க தான் கொண்டாந்து போடுறாரு. அதனால வந்துட்டு வேர்வை சிந்திய விவசாயிகளை மதிக்காதவர்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு ஆண்டுகளில் சோறு எல்லாமே கண்டிப்பா ஒரு சோறு கிடைக்காது. நீங்க வாங்குற லஞ்ச பணம் உங்களை பசியை தீர்க்காத. காரணம் என்னென்றால் விவசாயிகளை மதிக்கப்படாத அராஜக சக்திகளால் அதிகாரப்பூர்வமா மிரட்டிக் கொண்டிருக்கிறார்கள். லஞ்சம் என்பதே உங்கள் நோக்கம் என்றால் உங்கள் உயிர் நாடியை நிப்பாட்டி இருக்கிறது விவசாயி மட்டும்தான். அதனால என்ன சொல்கிறேன் என்றால், அனைத்து திட்டங்களும் விவசாயியை, உண்மையான விவசாயியை சென்றடையும் போது மட்டும்தான் நம்ம நாடு நிமிர்ந்து நிற்கும், எல்லா உயிர் நாடிகளும் வாழ முடியும். தொழிற்சாலைகளுக்காக மின்சாரம், கிரானைட்டுங்களுக்கு ஜல்லி கிரஷருக்கு மட்டும் கொடுக்குறீங்க. அங்க போன ஆஃப் அன் அவர்ல டிரான்ஸ்பரம் கொண்டு போய் இருக்கிற வேர்வை சிந்துற விவசாயிகள் எல்லாம் காயுது. வேர்வை சிந்துற விவசாயிகள் எல்லாம் வெயிலே காயுது. காலுக்கு போடுற செருப்பு எம்ஆர்பி ரேட் போட்டு டெஸ்ட் உக்காரமே ஷோரூம்ல வித்துட்டு இருக்கிறோம். உயிர் நாடியை காக்குற விவசாயிகளை எல்லாரும் மதிக்கணும், கௌரவப்படுத்தணும். அன்றதா என்னுடைய வேண்டுகோள். ஈசன் முருகசாமி தலைமையில நான் விவசாய பாதுகாப்பு சங்கம் மத்திய மாவட்ட கொள்கை பொறுப்பு செயலாளர் பி சி உருத்துறை.
திமுகவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அறிக்கையில திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில விவசாயத்திற்கு உரிமை மின்சாரம் கேட்டு காத்திருக்கக்கூடிய ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு உடனடியாக தொண்ணூறு நாட்களிலே அனைத்து விவசாயிகளுக்கும் மின் இணைப்பு வழங்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குறுதியை கொடுத்து திமுக வென்று ஆட்சிக்கு வந்தாச்சு. நாலு வருஷம் ஆயாச்சு. இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் மின் இணைப்புகள் கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா யாருக்கு கொடுத்தாங்க, எந்தெந்த ஊர்ல கொடுத்தாங்க, எந்த மாவட்டத்துல கொடுத்தாங்க அப்படிங்கிற ஆவணமே இது வரைக்கும் வெளியிடப்படவே இல்லை. விவசாயிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண வரிசையில பத்தாயிரம் ரூபாய் கட்டி, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கட்டி, ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி பத்து வருஷத்துக்கு மேல காத்திருக்கிறாங்க. அவங்க விவசாயமே பண்ண முடியல. கரண்ட் இருந்தா தான் தண்ணி எடுத்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி நம்ம காய்கறி உற்பத்தி பண்ண முடியும், அவங்க வாழ்வாதாரம் நடக்கும். ஆனா ஆறு லட்சம் விவசாயிகளை இந்த அரசு காக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த ஒசூர் கோட்டத்துல விவசாயிகளுக்கு தயார் நிலை விண்ணப்பம் வழங்கி மூணு வருஷம் ஆச்சு. ரெடினஸ் போட்டு மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் ஆகியும் கொடுக்காம விவசாயிகள் தினசரி நடந்து நடந்து செருப்பு தேஞ்சுதான் மிச்சம். அவ்வளவு ஒரு மோசமான ஊழல் இங்க நடக்குது. சீனியாரிட்டி லிஸ்ட வயலேஷன் பண்ணி முன்னுரிமையில் இருக்கிற விவசாயிகளுக்கு கொடுக்காம காசு வாங்கிட்டு மற்ற விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இது அநியாயம், இது சட்ட விரோதம். எல்லா வேலையும் முடிச்சு மீட்டர் மாட்டியாச்சு, பொட்டி மாட்டியாச்சு, இன்னும் மின் இணைப்பு கொடுக்கவே இல்லை. அது போக பாத்தீங்கன்னா இந்த ஒசூர் கோட்டத்துல மட்டும் இந்த பூந்தோட்ட மின் இணைப்புகள் சொல்லக்கூடிய அந்த யூனிட்டுக்கு மூணாயிரம் ரூபாய் செலுத்தக்கூடிய மின் இணைப்புகள் நிறைய இருக்கு.
உரிமை மின்சாரம் வாங்குற விவசாயிக்கு உற்பத்தி செஞ்சு அவங்களுக்கு வருமானம் கட்டுப்படியாகிற வருமானம் இல்ல. இதுல அவங்க கட்டணம் கட்டி அவங்க தப்பிக்க முடியுமா? ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா பதினையாயிரம் இருபதாயிரம் கட்டிட்டு இருக்கிறாங்க. கடனாளி ஆயிட்டு இருக்கிறாங்க, சொத்தை வித்துட்டு இருக்கிறாங்க. எல்லா விவசாயிகளுக்கும் இந்த உரிமை மின்சாரத்தை கட்டணம் இல்லாமல் வழங்க வேண்டும். தமிழக அரசு தட்கல் திட்டத்தில் பணம் கட்டி விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க வேண்டும். சாதாரண திட்டம் பத்தாயிரம் ரூபாய், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் திட்டங்கள்ல பதிவு செய்து காத்திருக்கிற விவசாயிகளுக்கு திமுக தேர்தல் வாக்குறுதியில வாக்குறுதி அளித்தபடி உடனடியாக வழங்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் பூந்தோட்ட முன்னிணைப்புகளை பெற்று கட்டணத்தை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய உழவர் பெருமக்களுக்கு உடனடியாக கட்டணம் இல்லாத உரிமை மின்சாரத்தை வழங்க வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே இன்னைக்கு ஒசூர்ல இருக்கிற கோட்ட பொறியாளர் அலுவலகத்தின் முன் நாங்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். நாங்க காத்திருப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு தான் அனுமதி கேட்டோம். காவல்துறை மறுத்து இன்னைக்கு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்த கோரிக்கைகள் எல்லாம் விரைந்து ஒரு மாச காலத்துக்குள் நிறைவேற்றலாம். இனிமே நாங்க அறிவிக்க மாட்டோம். நேரடியா குடும்பத்தோட வந்து ஆடு மாடுகளோட வந்து மின்சார அலுவலகத்துக்குள்ள குடியேறும் போராட்டத்தை நடத்துவோம். கோரிக்கை நிறைவேறினா தான் கலைஞ்சு போகும். எனவே இன்றைய ஆர்ப்பாட்டத்தை உரிய வகையிலே தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் மின்சாரத்துறை அமைச்சரும் கணக்கில் எடுத்துக்கொண்டு விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
பெயர் பொறுப்பு.
வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.